வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்னைக்கு முந்திரி பழத்தோட முக்கிய பயன்களை பார்ப்போம். முந்திரி பழம் கொல்லாம்பழம்னு சொல்கிறோம். இது உடல் எடை குறைப்புக்கு பயன்படுகிறது. இந்த பழத்தை ஜூஸ் பண்ணி குடிச்சா நல்லா உடல் எடை வந்து குறையும். கண் பார்வையை மேம்படுத்துதல் அப்படின்னா இதில் உள்ள கரோட்டின் சத்து கண் பார்வையை மேம்படுத்த உதவுகிறது. எலும்புகளுக்கு பலம் பெற உதவுகிறது. அது தொடர்ந்து முந்திரி பழம் சாப்பிட்டு வந்தால் எலும்புகள்லாம் பலமாகி நல்லா உறுதியாகும். சரும ஆரோக்கியத்தின் பங்கு. முந்திரி பழம் வந்து சருமத்துக்கு மிகுந்த நல்லது பண்ணுது. அதாவது சருமத்தை நல்லா ஒரு நீரேற்றமாகவும் ஷைனிங்காகவும் வச்சுருக்கோம். நீரிழிவு மற்றும் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது தன்மை வந்து அதிகமாக இந்த முந்திரி பழத்துக்கு உள்ளது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்தல். முந்திரி பழம் வந்து வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்து உள்ளது. இது உடலை வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. புற்றுநோய் தடுப்பு அப்படின்னா முந்திரி பழத்தில் முக்கிய பங்கு பங்கு வந்து புற்றுநோய் செல்களை வந்து வளர்ச்சியை தடுக்கிறது. இதில் உள்ள புரோ ஆந்தோசயனின் என்ற சேர்மம் வந்து புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராட உதவுகிறது. இது புற்றுநோய்க்கு ஒரு நல்ல மருந்தாக உள்ளது. இதய ஆரோக்கியம். முந்திரி பழம் வந்து இதயத்திற்கு நல்லது. பல் மற்றும் ஈறுகளின் ஆரோக்கியம். முந்திரி பழம் வந்து சக்தி வாய்ந்த கிருமி நாசினி. இது தொற்று நோய்களை வந்து குணமாக்கும். இதை வந்து மென்று சாப்பிடும் பொழுது பல் மற்றும் ஈறுகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறது. மேலும் முந்திரி பழத்துல புரதம், பீட்டா கரோட்டின், நார்ச்சத்துக்கள் நிறைந்து காணப்படுகிறது. Vitamin C, vitamin E, vitamin K, calcium, magnesium, தாமிரம், துத்தநாகம், இரும்புச்சத்து போன்ற உடலுக்கு தேவையான அனைத்து அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களும் நிறைந்து காணப்படுகிறது இந்த முந்திரி பழத்துல. எனவே முந்திரி பழம் வந்து சீசன்ல இந்த பழத்தை வந்து சாப்பிட்டு நம்ம நம்ம நலம் பெறுவோம். மேலும் இந்த சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முந்திரி பழம் சாப்பிட்டு நலம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.